என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். மூணு கட்சிகள் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தை சந்திக்க போகுது அப்படிங்கக்கூடியது எல்லாருக்கும் தெரியும். அந்த மூணாவது கட்சி யாரு, அது மட்டும் இல்லாம அந்த மூணாவது கட்சியோட நிலைப்பாடு எப்படி இருக்கும், அது மட்டும் இல்லாம திமுகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும், அண்ணா திமுகவுடைய நிலைப்பாடு எப்படி இருக்கும், அதுல நகைக்கடன் தள்ளுபடி யாருக்கு மிக பிரகாசமான ஒரு வாய்ப்பா அந்த மக்களுக்கு அந்த கட்சிகள் வந்து நிறைவேற்ற போகுது அப்படிங்கக்கூடிய ஒரு சுவாரஸ்யமான வீடியோ தான் இந்த வீடியோல நான் பதிவு பண்ணிக்கிறேன். இந்த வீடியோவை நீங்க அலட்சியம் படுத்தாம எல்லாரும் ஃபுல்லா நீங்க வீடியோ பார்த்து முடிச்சிருங்க நண்பர்களே, சொந்தங்களே. அது மட்டும் இல்லாம நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. முக்கியமா ஆஹ் அப்படியே போயிடாதீங்க, லைக் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து டிடி சேனலை ஓபன் பண்ணாலும் சரி சொந்தமாகறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ எடப்பாடி திரு பழனிசாமி ஒரு கம்ப்ளைண்ட ஒண்ணு முன் வச்சாரு. கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி, குறிப்பா வந்து ஆஹ் பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டீங்கன்னாக்கா, திமுக ஆஹ் சொன்னதை தான் செய்ய, செய்வதை தான் சொல்லுன்னு சொல்றாங்க. திராவிட ஆட்சி மாடல் ஆட்சின்னு சொல்றாங்க. அவங்க ஆட்சியில நிறையவே செய்யல, தொண்ணூத்தி ஆறு பர்சன்டேஜ் செஞ்சு முடிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திரு ஸ்டாலின் சொல்றாரு. ஆனா வந்து மாதாந்திர ரீடிங் சொல்லியிருந்தாரு, தேர்தல் வாக்குறுதியில கொடுத்தாரு, அது நிறைவேற்றினாரா? ரெண்டு மாசத்துக்கு ஒருத்தர் தான் இன்னைக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பாத்தீங்கன்னாக்கா நீட்டுல இருந்து விலக்கு அளிக்கப்படும். மருத்துவ மாணவர்களுடைய கனவு, அனிதாவுடைய கனவு எல்லாம் பொசுங்கி போச்சு, தற்கொலை பண்ணிட்டு அந்த மாணவி மாதிரி எவ்வளவு பேர் தற்கொலை பண்ணியிருக்காங்க, எவ்வளவு பேர் வந்து மன உளைச்சல்ல இருக்கிறாங்க, எவ்வளவு பேர் எக்ஸாம் எழுதிட்டு பரீட்சையில ஃபெயில் ஆகி இன்னும் வேற வேற வேலைக்கு போயிட்டாங்க அப்படிங்கக்கூடிய குறிப்பெல்லாம் எடுத்து கொடுத்திருக்கிறார். இன்ன வரைக்கும் நீட்டு விலக்கு கொடுக்கல. சென்ட்ரல் கவர்மெண்ட் எதிர்த்து நம்ம வந்து திமுகவுல ஜெயிக்க முடியல அப்படிங்கக்கூடிய ஒரு குறிப்பையும் எடப்பாடி திரு பழனிசாமி கொடுத்தாரு. அதே சமயத்துல ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் குடும்ப அட்டைகள் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுல, அதாவது மகளிர் உரிமை தொகை வந்து ஒரு ஒரு கோடியே பதினேழு லட்சம் பேருக்கு தான் கொடுத்திருக்காங்க. நாற்பது லட்சம் பேருக்கு இன்னும் கொடுக்கல. சொன்னதை செஞ்சாரா அப்படின்னு சொல்றது சொல்றாரு. அது நியாயம் தானே? சொல்லுங்க, உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. அதே சமயத்துல டிஎம்கே உடைய தேர்தல் வியூகத்துல வந்து நான் முக்கியமான சொல்ற மாதிரி நகைக்கடன் தள்ளுபடி வந்து கண்டிப்பா இருக்கும், நான் ஏற்கனவே சொல்லிக்கிட்டே வரேன். அதுல டிஎம்கே ஆட்சிக்கு வந்தாங்கன்னு சொன்னாக்கா நகைக்கடன் தள்ளுபடிக்கு முக்கியத்துவம் கொடுக்க போறாங்க. மூணு சவர நகைக்கு முக்கியத்துவம் கொடுக்க போறதா செய்திகள் வந்துட்டு, அதே சமயத்துல பயிர்க்கடன் தள்ளுபடிக்கு முக்கியத்துவம் கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா ஒரு செய்தியை நான் சொல்லியிருந்தேன். இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தஞ்சாவூர்ல ஒரு மாநாடு நடந்துச்சு தெரியுங்களா உங்களுக்கு? பதினாறாம் தேதி பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அந்த மாநாட்டுல வந்து பயிர்க்கடன் தள்ளுபடி செஞ்சு நிறைய பயனாளிகளுக்கு வந்து அந்த சர்டிபிகேட் கொடுத்ததை நான் பார்த்தேன், லைவா பார்த்தேன். அதே சமயத்துல வந்து மகளிர் உரிமை தொகை வந்து எக்ஸ்டெண்ட் பண்றதுக்காக ஒரு அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறார். ஜூலை மாசம் சரி பதினஞ்சாம் தேதியில விண்ணப்பம் கொடுக்க போறதா சொல்லியிருக்கிறாங்க. சோ திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா மூணு சவர நகைக்கடன் தள்ளுபடி கண்டிப்பா கிடைக்க போது, அது பயிர்க்கடன் தள்ளுபடி கிடைக்கும், சுய உதவி குழு கடன்கள் தள்ளுபடி கிடைக்கும், தகுதியான மாணவர்களுக்கு கல்வி கடன் தள்ளுபடி பண்ண போறதா சொல்லியிருக்கிறாங்க. நான் மூணாவது கட்சியா நான் ஃபர்ஸ்டே சொன்ன பாருங்க, அதுதான் டிவிகே. தாவேக்காங்க கூடிய தமிழ் வெற்றி கழகம், தமிழ்நாடு வெற்றி கழகம் கூடிய ஆஹ் ஒரு கட்சியை துவங்கி வச்ச நடிகர் விஜய் மிகப்பெரிய அளவுல பாப்புலர் ஆகிட்டு இருக்க தேர்தல்ல ஆஹ் தேர்வுல மாணவர்கள் வந்து வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு வந்து மிகப்பெரிய அளவுல வைர தோடுலாம் கொடுத்து மிக பிரபலமான பேசப்பட்டவர் தான். அதே சமயத்துல சர்ச்சைக்கும் உள்ளான மாணவிகளை கிட்ட பக்கத்துல எல்லாம் வச்சு பேசிக்கிட்டு இருந்தாரு அப்படின்னு சொல்லிட்டு. சோ அதே விஷயமா ஒரு பக்கம் இருந்தாலும் மாணவிகளுக்கு வைரத்தோடு கொடுத்த அந்த கட்சியோட நிலைப்பாடு எப்படின்னா, வேலை வாய்ப்புல முன்னுரிமை கொடுக்கப்படும், ஊழலற்ற தமிழ்நாடை உருவாக்கப்படும், காமராஜருடைய ஆட்சியை தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த மாணவர்கள் மத்தியில வந்து அந்த வைரத்தோடு கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில வந்து மாணவர்கள் சொல்லியிருக்கிறாங்க, காமராஜர் இளைய காமராஜர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. சோ காமராஜர்லாம் என்ன சொல்லாதீங்க, வாழ்த்த வயசு இல்லை, நான் சிறிய வயசு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு ட்ரெண்டிங்கை போட்டுட்டு போயிருக்கிறார். சோ எப்படி பார்த்தா சரி, எடப்பாடி திரு பழனிசாமி ஆட்சிக்கு வந்தீங்கன்னு சொன்னாக்கா உரிமை தொகை வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவரு வந்து பாஜகவோட கூட்டணியில இருக்கிறதுனால இப்ப டெல்லியில வந்து பாத்தீங்கன்னு சொன்னீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் பாஜக கட்சி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. கேஸ் இலவ அதாவது ஒரு முந்நூறு ரூபாய் அந்த அந்த மாநில மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. தண்ணி இலவச குடிநீர் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. உரிமை தொகை இன்னும் ஸ்பெஷலா நிறைய வந்து ஸ்பெஷலா செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஃபாலோ பண்ணி தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னு சொன்னாக்கா ஆஹ் உரிமை தொகை வந்து கண்டிப்பா வந்து ஆயிரம் ரூபாய் திமுக அரசு கொடுத்தாலும் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஆஹ் வழங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே சமயத்துல மத்திய அரசுடைய கூட்டணி கட்சியா இருக்கிறதுனால கேஸ் விலை குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதா சொல்லிட்டு ஏடிஎம்கே உடைய செய்திகள் நமக்கு வந்துட்டு மாவட்ட செயலாளர் மூலமா. சோ இப்போதைக்கு நிலைப்பாடு பாத்தீங்கன்னா திமுக நம்பர் ஒன்ல இருக்கு. செகண்ட் பாத்தீங்கன்னாக்கா டிவிகே தான் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. சரி, அதிமுக எல்லாம் என்கிட்ட கோச்சிக்காதீங்க. சோ ரீடிங் அப்படின்னு கணக்குல பார்க்கும்போது டிவிகே வந்து விஸ்வரூபம் எடுத்துக்கிட்டு வருது. சோ ஒரு பக்கம் வந்து அதிமுகவுல சேர்றதா, திமுக வந்து டிஎம்கே கூட சேர்றதா அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இருக்கும்போது டிவிகே உடைய தலைவர் ஆஹ் விஜய் சொல்றாருன்னா, என்னுடைய பொதுச் செயலாளர் வந்து புஸ்ஸி ஆனந்த் புஸ்ஸி அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது தமிழ்நாடு வெற்றி கழகம் தமிழ்நாடு வெற்றி கழகத்துக்கு கூட யாரெல்லாம் கூட்டணி வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறேன். அப்போ முதலமைச்சர் வேட்பாளரா திமுக உடைய ஆஹ் தலைவர் ஸ்டாலின் வந்து அடுத்த தலைவராக வந்து உதயநிதியை கொண்டு வரா மாதிரி இப்போதைக்கு தவெகவுடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டீங்கன்னா, இளைய தளபதி விஜயை வந்து முன்னு முன்னிறுத்த போறதா சொல்லியிருக்கிறாங்க. அந்த கூட்டணி கட்சியில ஏதாவது சேர்ந்து இருந்தா கூட அவர் வந்து ஆஹ் உதவி, அதாவது அசிஸ்டன்ட் முதலமைச்சர், துணை முதலமைச்சர் அப்படிங்கக்கூடிய பதவி கேட்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதுனால சோ இப்படி மாறுபட்ட ட்ரெண்டிங் வந்து தமிழ்நாட்டுல வந்து வெற்றி கொடி நடத்த நடத்த போறக்கூடிய சூழ்நிலையில பிரபலமா பேசக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நகை கடன், பயிர் கடன், கல் சுய உதவி கடன், கல்வி கடன். இந்த ட்ரெண்டிங்ல பார்த்தோம்னாக்கா மாறுபட்ட கருத்துடைய கட்சிகளுக்கு மத்தியில திமுக நிலைப்பாடு ஒரு ஒரு ஒருமித்த கருத்தா இருக்குது. இந்த கருத்துக்கு முன்னிலையில தான் வந்து மக்கள் வந்து வாக்களிக்க போறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க முடியும். அதே சமயத்துல வந்து இந்த முப்பத்தி ஏழு நாற்பது லட்சம் பேருக்கு வந்து இன்னும் வந்து உரிமை தொகை கிடைக்கலக்கூடிய ஒரு வருத்தமான சூழ்நிலையில தான் இப்போ வந்து எல்லாருக்கும் கொடுக்கக்கூடிய ஒரு பணியை தொடங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லியிருக்கிற அடிப்படையில திமுக, டிஎம்கே, தவெக இந்த நிலை மூணு கட்சிகளும் மிகப்பெரிய அளவுல வந்து வெற்றி வாய்ப்பை வந்து தட்ட போகுது. யாரு வந்து ஆட்சி கட்டில பிடிக்க போறாங்க அப்படிங்கிற ஒரு கனவு வந்து நடந்துகிட்டு இருக்குது. மக்கள் மத்தியில ஒரு எழுச்சி வந்து உருவாகிக்கிட்டு இருக்கு. அதை தக்க வச்சுக்கணும்னா திமுக தலைவர் உடனடியா உரிமை தொகையை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கணும். அதே சமயத்துல முன்னாடியே வந்து ஆஹ் தேர்தல் வாக்குறுதியா வந்து நகைக்கடன் தள்ளுபடிக்கு அறி அறிவிக்கணும்.
பயிர்க்கடன் தள்ளுபடிக்கு அறிவிக்கணும், சுய உதவி குழு கடன் தள்ளுபடி அறிவிக்கணும், கல்வி கடன் தள்ளுபடி அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லல, தமிழ்நாடு மக்கள் அஞ்சு கோடி பேரை எதிர்பார்க்கிறத திமுக அரசுக்கு ஒரு வேண்டுகோளா வச்சு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ட்விட்டர் சேனலோட நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போற நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நண்பர்களே, புதிய சிந்தனையோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.